இன்னும் ரிப்போர்ட் தரல. ரிப்போர்ட் தந்தோன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை நம்மள எடுக்கலாம்.
ஆறு மாதமாக சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு ரிப்போர்ட்டு என் கண் கூட காட்டலையா சார் அவங்க?
நாளைக்கு வர்றாங்க, நாளைக்கு வந்து பார்க்குறாங்க.
ஆ வந்தால் என்னை கூப்பிடுவீங்களா இல்லை நீங்களே பேசிட்டு அப்படியே முடிச்சிடுங்களா சார்?
நீங்கள் அந்த அவர் சம்மந்தப்பட்ட வார்டு மேடம் அவரை கூப்பிட்டு பேசுங்க.
ஆ அதே போல் இது என்ன மேடம், நாங்கள் வாழணுமா சாகணுமா? இந்த கலர் பாருங்கள், எல்லா தனித்தனி போரில் பிடிச்சிட்டு வந்தது. வேணும்னா அனுப்புங்க, நீங்கள் எங்கே வேணும்னு அனுப்புங்க. அஞ்சு போரில் அஞ்சு கலர், அஞ்சு போரில் அஞ்சு கலர். நாங்கள் வாழணுமா இல்லை சாகணுமா? இல்லை நாங்கள் உண்ணாவிரதம் ஏற்கனவே சொல்லியாச்சு, வேணும்னா என்னை சாக சொன்னால் சத்தியாக போயிடுறேன். இந்த மாதிரி சிப்காட் ஆஃபீஸரு பொல்யூஷனுன்னு சொல்லி இந்த ஒரு ஏழு எட்டு சொ வந்திருக்காங்களா மேடம்?
சார், இன்றைக்கி மார்னிங் டிஇ வந்து பார்த்தாருங்க சார்.
ஆ
நாளைக்கு ஒரு மீட்டிங் வச்சுருக்கிறோம்.
ஆ
மண் மண்டே நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறோம் சார். நேற்று இந்த இஷ்யூ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சாருக்கும் ஹைலைட் பண்ணிட்டோம்.
ஓகே மேடம். ஆ
கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் வருவோம் சார்.
ஓகே, எல்லாரும் அடுத்த மீட்டிங் ஆகட்டும் எல்லாரும் வர மாதிரி பண்ணுங்க மேடம்.
அதுக்கான தொ நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் along with pollution control board.
ஏன்னா எங்கள் உள்ளே தான் இருக்கோம், ஒசூருக்குள்ளே தான் இருக்காங்க எல்லாருமே.
Yes sir, yes sir, அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்
அவங்கவுங்க தனியாக இருந்தால் அது நல்லா இருக்காது.
பொல்யூஷன் போர்டுக்கு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். சில கம்பெனிகள்லாம் வந்து அவங்க ட்ரோன் கேமரா விட்டு செக் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அது என்னென்னு செக் பண்ணி அவங்க நம்ம இன்னும் ரிப்போர்ட் தரல. ரிப்போர்ட் தந்தோன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை நம்மள எடுக்கலாம்.
ஆறு மாதமாக சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு ரிப்போர்ட்டு என் கண் கூட காட்டலையா சார் அவங்க?
நாளைக்கு வர்றாங்க, நாளைக்கு வந்து பார்க்குறாங்க.
ஆ வந்தால் என்னை கூப்பிடுவீங்களா இல்லை நீங்களே பேசிட்டு அப்படியே முடிச்சிடுங்களா சார்?
நீங்கள் அந்த அவர் சம்மந்தப்பட்ட வார்டு மேடம் அவரை கூப்பிட்டு பேசுங்க.
ஆ அதே போல் இது என்ன மேடம், நாங்கள் வாழணுமா சாகணுமா? இந்த கலர் பாருங்கள், எல்லா தனித்தனி போரில் பிடிச்சிட்டு வந்தது. வேணும்னா அனுப்புங்க, நீங்கள் எங்கே வேணும்னு அனுப்புங்க. அஞ்சு போரில் அஞ்சு கலர், அஞ்சு போரில் அஞ்சு கலர். நாங்கள் வாழணுமா இல்லை சாகணுமா? இல்லை நாங்கள் உண்ணாவிரதம் ஏற்கனவே சொல்லியாச்சு, வேணும்னா என்னை சாக சொன்னால் சத்தியாக போயிடுறேன். இந்த மாதிரி இருக்கிறது. நானும் எவ்வளோ ஆறு ஏழு மாதமாக இந்த இது பண்ணிகிட்ருக்கேன், பேசுகிறேன். உடைய திருப்பி யாரான ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ்க்கு தராங்களா மேடம்? நம்ம மேயர் சார் ஆகட்டும், கமிஷனர் சார் ஆகட்டும், பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகட்டும், யாராகட்டும் ஒரு ரெஸ்பான்ஸு. மக்கள் சாகணும்னு இருக்கிறீங்களா இல்லை இதுக்கு என்ன மேடம்? இப்போ நான் ஜட்ஜுக்கும் அனுப்பியிருக்கேன் ஒரு மேடம்க்கு, அது போன மாதம் நாலாம் தேதி அனுப்பினேன். அப்புறம் யாரோ கோபாலாச்சாரியா யாரோ அவருக்கு மெம்பர் ஆஃப் the இதுக்கு ட்ரிபிள்னல்லும் என்ன அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு இன்னும் எனக்கு வரல. ஆனால் இது இப்படி இருந்தால் எப்படி மேடம் நாங்கள் வாழ்கிறது எப்படி மேடம்? எங்களுக்கு காவேரி தண்ணி கூட கொடுக்குறது இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் பாவப்பட்டவங்க. இங்கே இருக்கிறவங்க மீதி இருக்கிறவங்கெல்லாம் கரெக்டாக இருக்கிறவங்க. எங்கள் வார்டுக்கு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபதுக்கு ஒரு வாரத்துக்கு அது ஒரே ஒரு டேங்க் மட்டும் வருதும். அந்த இருபது இருபது நாலு வார்டுக்கு சேர்ந்து நாங்கள்லாம் உயிரோடு இருக்கணுமா இல்லை அப்படியே போயிடணுமா? இல்லை எங்களுக்கு எதான எங்களுக்கு நாற்பது ஏக்கரை பிடுங்கி அனுப்பிட்டாங்க, எதானே இருந்தால் கொடுங்க, நாங்களும் ஓடி போயிடுறோம். அந்த எங்கன்னா காட்டுக்கோ எதானே இருந்தால் இந்த சொத்து எடுத்துருக்கிறது எங்களுக்கு விவசாயம் பண்ணிட்டு பொழிக்கிறேன் நான்.
சார். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட இன்ஸ்பெக்ஷன் வரோம் சார்.
ஆ
மீதி கம்பெனிக்கு கண்டிப்பாக லாக் அண்ட் சீல் பண்ணுவோம்.
இப்போ எ எது முக்கியமாக பண்ணுறீங்களோ மேடம், இது பாரு மேடம், இது எல்லாம் இப்போ நீங்களே எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணுங்கள்.
டெஃபினட்டாக லாக் அண்ட் சீல் பண்ணுறது என்ஷூர் பண்ணிக்கிறோம்.
எல்லாம் தனித்தனி போர் தான். நான் வேணா நான் வீடியோ எல்லாம் சிடி கூட வச்சுருக்கேன், நான் ஏற்கனவே அனுப்பியிருக்கேன். இது எதான கர
நாம் நம்ம ஏற்கனவே.
சில போரெல்லாம் அதை கண்டறிஞ்சு அந்த போரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம் நம்ம.
சார், ஒரு வருஷம் ஆகாயத்து மேலே இருக்கிறதே ஆழங்க இருக்குது, கீழே இருக்கிற பூமியில் செக் பண்ண முடியாது சார். ஜியாலஜிஸ்ட் கூப்பிட்டு வந்து
என்னுடைய மூணாவது வார்டில் அதே தான் சேம் பிரச்சனை இருக்குது. ஸ்ரீகாந்த் சார் ஆணையர் அவர்கள் வந்து நேராக வந்தாங்க, விசிட் அடித்தாங்க. அந்த போர் வாட்டரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவரே சொல்லி மேடம் வந்திருந்தாங்க, பார்த்துட்டு அது மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். இதுவே இமீடியட்டாக அன்றைக்கி என்ன பண்ணாங்க, புதுசாக ஒரு வாட்டர் டேங்க் அங்கேயே வச்சு அந்த அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்க. அந்த அந்த ஏரியாக்காரங்க பாலாஜி நகர்காரங்களுக்கு
இல்லை, நம்ம இப்போ காவேரி இந்த மத்தம் ரோட்டில் இருக்க டேங்க்லேருந்து தான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணி அந்த பைப் லைனெல்லாம் இப்போ அந்த ரோடு வைட்னிங்னால உடஞ்சிடுச்சு. இப்போ அந்த இல்லை இல்லை
ஓகேண்ணா, என்னைக்கு வந்து என்னைக்கு என்னைக்கு வந்து சேரும்னா அது வரையும் நான் மக்களுக்கு என்ன சொல்லிட்டோம் பதில் சொல்லிட்டோம். அவங்க கேட்குற கேள்வி
இல்லை வேறு போர்லேருந்து இப்போ கொடுத்துட்ருக்கோன்னு சொல்கிறேன். அந்த போரெல்லாம் லாக் பண்ணியாச்சு. பெரும்பாலும் எல்லா எல்லா போரும் லாக் பண்ணியாச்சு நம்ம.
இந்த பாலாஜி நகர் இதுவரையும் அவங்க தண்ணி இல்லை, எந்த யாருமே போர் வாட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த வாட்டர் டேங்க்ல வச்சு தான் இங்கே எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிளாக் டேங்க்ல சின்டெக்ஸ் டேங்க்ல வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இப்போ இப்போ வந்து டெம்பரரியாக இருக்குது. பர்மனண்டான சொல்யூஷன் எங்களுக்கு வேணும். அந்த சேம் இதே மாதிரி தான் இருக்குது. எல்லா தண்ணியும் எடுத்து செக் பண்ண மேடம் வந்து பார்த்தாங்க.
இல்லை, பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து அந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து காவேரி வாட்டர்.
மேடம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா மேடம்? என்ன கண்டிஷன் மேடம்? அன்றைக்கி வந்து பார்த்தீங்க, ரைட்டு, மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க. ரிப்போர்ட் என்னாச்சு மேடம்?
சார், மாசு கட்டுப்பாடு வாரியம் தான் சார் அது மேலே ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க சார்.
மேடம் அது வந்து சிப்காட் கம்பெனி இருக்கிற கம்பெனி கிடையாது மேடம். என்னுடைய வார்டில் இருக்கிறது. அது வந்து வந்து மாநகராட்சிக்குள்ளே இருக்கிற கம்பெனி மேடம்.
Sir, pollution
அந்த கம்பெனி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க மேடம்?
companies எல்லாமே பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட இதுக்குள்ள.
sir pollution கண்ட்ரோல் போர்டோட இதில் தான் சார் இருக்காங்க. நம்ம டைரெக்டாக ஆக்ஷன் எடுக்க முடியாதுங்க சார். ஏன்னா அவங்க வந்து வாட்டர் பொல்யூஷன்.
மாநகராட்சிக்குள்ள கண்டிப்பா மேடம், மாநகராட்சிக்குள்ள இருக்கிற அந்த கம்பெனி நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்குறேன் நான்
சார், நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தான் சார் ரெஃபர் பண்ண முடியும். அவங்க தான் சார் வந்து லாக் அண்ட் சீல் பண்ண முடியும் சார்.
மேடம். அந்த
போன வாட்டியே நான் சொல்லியிருக்கேன் மேடம், பொல்யூஷன் கண்ட்ரோல் எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு இது பண்ணுறாங்கன்னு. திருப்பி அதுக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. அவங்க லஞ்சம் கொடுத்தா அவங்க ஓடி போயிடுவாங்க. நான் ஒரு டேங்கர் லாரி எடுத்துகிட்டு வரேன், அவங்க வீட்டுக்கு யார் யார் அதிகாரி இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு விட்றேன், யூஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சு போர்லவும் ஒரு டேங்கர் விட்றேன், யார் யார் அதிகாரிங்க இருக்குங்களோ அவங்க வீட்டுக்கு கொண்டு நான் ரெகுலராக விட்றேன், அவங்க யூஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். மீதி இருக்கிறவங்க எங்கே போடுந்தாங்க.
மேடம் அந்த கம்பெனி மேலே ஏதாவது நடவடிக்கை எடுங்க மேடம். கூப்பிட்டு கேளுங்க, விசாரிங்க.
அந்த கம்பெனி மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்களுக்கு பயம்.
அப்படி ஆணையர் இருக்கிறாங்க, லாஸ்ட் டைம் ஆணையர் நீங்கள் வந்தீங்க, ஏதாவது நடவடிக்கை அவங்க கூப்பிட்டு கேளுங்க. அது உண்மையா பொய்யா நீங்கள் ஆராயுங்க. அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு போகிறோம். பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
சார், நான் ஃபாலோ பண்ணுறேங்க சார். சார், ஆக்சுவலாக வந்து நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு கொடுத்துருக்கோங்க சார்.
ஆ ஆ
அவங்க தான் வந்து க்ளோஸ் பண்ணுறது பண்ண முடியும் சார். நம்ம சைட்ல இருந்து லைசன்ஸ் கொடுக்காம, லைசன்ஸ் இல்லைன்றதுனால வேணால் க்ளோஸ் பண்ணலாம் சார். நம்ம இன்னும் யாருக்குமே லைசன்ஸ் கொடுக்கலைங்க சார் இந்த வருஷத்துக்கான லைசன்ஸ். ஒன்ஸ் லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட லைசன்ஸ் அப்ளிகபிள் ஆகாதுன்னு வேணால் அதை நம்ம லாக் அண்ட் சீல் பண்ணிடலாங்க சார்.
கண்டிப்பாக அதை கேன்சல் பண்ணுவீங்க மேடம். ஒரு நாள் வரைக்கும் சொல்லிக்கிறேன்.
அது கேன்சல் பண்ணுவீங்க மேடம். அது அதே போல் சிப்காட்டு போர் போட்டிருந்தாங்க, நாங்களே போய் மூடி வச்சுருக்கோம். திருப்பி நைட்டோட நைட்டு அந்த போர் ஓட்டுறாங்க. சிப்காட்டு எங்கள் இது இதுக்குள்ளே இல்லையா மேடம்? மாநகராட்சிக்குள்ளே தானே இருக்குது. அஞ்சு லட்சம் ஃபைன் போட்டிருக்கன்றாங்க. ஒன்றும் என் கண்ணுக்கும் தெரில. போர் போடவே கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இல்லை எதனா ரூல்ஸ் இல்லைன்னா எடுத்துகிட்டு வாங்க. இல்லை எல்லோரும் வந்து அந்த கம்பெனிங்களை கொஞ்சம் பாருங்க மேடம். எல்லாம் இந்த ஸ்டெர்லிங் லேப் கிட்ட அந்த மாத்திரைங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் காவாயில் விட்டு போடுறாங்க மழை காலத்தில். அந்த இதெல்லாம் வந்து அந்த ஏரிக்கு போனால் நாங்கள் தானே சஃபர் பண்ணுறது. இதுக்கு இதுக்கு உண்டானது என்ன மேடம்? இதுக்கு பதில் சொல்லுங்க மேடம். அப்புறம் நான் இன்னொன்று ரெண்டு மூணு சொல்லணும். இப்படி இருக்குது, இதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்களா இல்லை பொல்யூஷன் கண்ட்ரோல்னு?
சார், ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரிங்க சார், இன்னைக்கு காலையில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்தாங்க. நாளைக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
எந்தெந்த கம்பெனியில் அவங்க இந்த ட்ரோன் சர்வே மூலமாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த வாரம் வந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம் sir. Along with pollution control board சேர்ந்து தான் பண்ண முடியும். அந்த லாக் அண்ட் சீல் எந்த கம்பெனினால இந்த பொல்யூஷன் ஏற்படுதோ கண்டிப்பாக அவங்க ஹெட் ஆஃபீஸ் அனுப்பிச்சு இதுக்கான லாக் அண்ட் சீல் பெர்மிஷன் வாங்கி பண்ணிடுவோம் சார்.
சுனி
இது வெளிப்படையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
அதில் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து அதை ஃபாலோ பண்ணுறோம்
உண்மையிலே இது
மேடம்
சார்.
வெளிப்படையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம். அது
வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். உள்ளே போய் உக்காந்துட்டு ஏசி ரூமில் ஆயும் ஏன்னுட்டு ஓடி வந்தால் நாங்கள்லாம் ஒத்துக்கிறது இல்லை. இப்போயே சொல்கிறோம்
பெங்களூர் மேயர் அவர்களுக்கு அந்த
இல்லை சார், இல்லை, என்ன as per சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ, அந்த என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ இப்போ த்ரூ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மூலமாக கண்டிப்பாக பண்ணுவோம் சார். நம்ம மாநகராட்சியிலேருந்து அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அந்த பொதுமக்களுக்கு உண்மையிலே அந்த ஒகேனக்கல் வாட்டர் வர்ற வரையும் எங்கள் வார்டுக்கு, அவருடைய வார்டுக்கெல்லாம் இது நிரந்தர தீர்வே கிடையாது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக குடிநீருக்கு நம்ம பொறுப்பு இருக்குது.
டெம்பரரி ஏதாவது பண்ணலாம் நீங்கள்
நம்ம கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
கிட்டத்தட்ட அந்த பைப் லைன் மட்டும் வந்து அந்த ரோடு ரோடு வைண்டிங்கில் இருபது இடம் உடச்சிருக்காங்க.
நீங்கள்
நம்ம இப்போ கூப்பிட்டு அந்த ஒகேனக்கல் ஏஏ அவங்களெல்லாம் ஏ கூப்பிட்டு பேசும்போது அவங்க அவங்க நம்மக்கிட்ட மாநகராட்சி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் அதில் வந்து இல்லை இல்லை அதை டெம்பரரி இப்போ அந்த பைப் லைன் எல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாம் ட்ரை பண்ணிருக்கோம்.
இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு அது.
கூடிய சீக்கிரம் பண்ணிடுவோம்.
மேடம். அந்த போர் போட்டதுக்கு நாங்கள் சீல் அடித்து எல்லாம் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து அது கொஞ்சம் பார்த்து எல்லா கம்பெனியிலும் போர் இல்லாமல் பண்ணுங்க மேடம். அது உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, எல்லாம் எங்களுக்கு தெரியும். மாநகராட்சியில் எவ்வளோ கம்பெனி இருக்கோ எல்லாம் போர் போட்டிருக்காங்க. இல்லை அவங்களுக்கு யாரான இது கொடுத்துருக்காங்களா? போரே போடக்கூடாது அவங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் செக் பண்ணி கேன்சல் பண்ணுங்கள். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து ரூபா பஸ் டிக்கெட்டுக்கு ஐநூறுரூபா போடுறீங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கம்பெனிலெல்லாம் வந்து போர் போட்டாங்க. போர் போடுறதுக்கு நம்மளாம் விடலை இது வரைக்கும். நீங்கள் சொன்ன உடனே
இல்லை சார், நிறைய போர் இருக்குது.
என்ன போர் போடுவாரு, போர் ட்ரை ஆச்சுன்னா அந்த இதில் வந்து கெமிக்கல் வாட்டர் அது உள்ளே விட்டுடுவார்.
போர் கெமிக்கல் வாட்டர் அதெல்லாம் விடுவாங்க
அதனால கீழே அண்டர் கிரவுண்டில் அது அப்படியே எல்லாத்துக்கும் லீக் ஆகும்.
நம்ம இல்லை ஏற்கனவே எல்லாம் போ முன்னாடி போட்டு இல்லை முன்னாடி போட்டிருந்த போர் தான் இப்போ யாருக்கும் எந்த கம்பெனியும் நம்ம போர் போட அலோவ் பண்ணலை.
மேக்ஸிமம் போர் சார் ஆல்ரெடி இந்த கம்பெனிஸ் உள்ள என்ன பண்ணுவாருன்னா போர் போட்டிருக்காரு,
இல்லையா, அதை நேர்லேயே வந்து மேடம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க நேரடியாக பார்த்துருக்குறாங்க.
சார்.
தண்ணி இல்லைன்னு என்ன பண்ணுவாரு, அந்த ஆசிட் பொல்யூட்டட் ஆகிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரீஸ் இடத்துல எல்லாம் இண்டஸ்ட்ரி சரௌண்டிங்ஸ் மொத்தமே எல்லாம் இப்படி ஆகிட்டு இருக்கு. இப்போ நாம அதே மாதிரி தான் சஃபர் ஆகிட்டு இருக்கு. ஒகேனக்கல் வாட்டர் வந்து பைப் லைன் மட்டும் நம்ம டேங்க்ல பார்த்துட்டு இருக்கு. தண்ணி ஒரு டிராப் இது வரைக்கும் நம்ம எட்டு கூட பார்க்கல. இது எப்படி இருக்குன்னு மேக்ஸிமம் அந்த போர் வந்து கம்பெனிஸ் உள்ள தடுத்துனா கண்டிப்பாக தண்ணி நல்லா இருக்கும். எங்களுக்கு ரை உங்களுக்கு ரைட்ஸ் இதுக்கு இருக்குங்க மேடம். நீங்கள் தாராளமாக இது பண்ண நோட்டீஸ் கொடுக்கல இல்லை எல்லா கம்பெனிஸ்க்கும்.
அவங்க சிப்காட் மேடம் கேட்டால் இல்லை மேடம், சிப்காட்
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மூலமாக தான் சார் பண்ண முடியும். போரை ஐடென்டிஃபை பண்ணி அதை போரை க்ளோஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் சார்.
மேடம் சிப்காட் அவங்க தான் நடவடிக்கை எடுக்கிறேன், ஃபைன் போடுறேன்றாங்களே ஒழிய அவங்க ஃபைனும் போட்டது இல்லை. பாமர மக்களுக்கு பத்து ரூபாய்க்கு ஐநூறுரூபா போடுறீங்க, அவங்களுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் தான் போடணுமா? அவங்க எவ்வளோ பில்டப் தராங்க, எல்லாம் மினிஸ்டர் ரெக்கமெண்டான்றாங்க எங்ககிட்ட. திருப்பியும் இன்றைக்கும் மினிஸ்டர் ரெக்கமெண்டான்றாங்க மேடம். திருப்பி இப்போ கூட மினிஸ்டர் ரெக்கமெண்ட் வாங்கிட்டு வந்தால் யாரை என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டோன்றாங்க. அந்த மேக்டார்க்குன்ற ஒரு கம்பெனியில் மினிஸ்டர் ரெக்கமெண்ட் கொடுத்துருக்காங்களா அவங்க? அது எந்த மினிஸ்டர் அன்றைக்கி கேட்டால் இன்றைக்கும் கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
ரெக்கமெண்டேஷன் இல்லை சார். இந்த இந்த ஸ்பெசிஃபிக் கம்பெனியை வந்து இன்னைக்கு pollution control board morning meeting நம்ம சொன்னோம் சார்.
நீங்கள் வந்து அங்கே நாளைக்கு வாங்க. ஆ
அதாவது இது
இல்லைண்ணா, இப்போ அவங்க அதே அதே இப்போ நான் மூணு மாசமா போர் நிறுத்திருக்கேன் இல்லையா, அதே மாதிரி வந்து பார்க்கலாம் இல்லையா? ஆ மூணு மாசமா போர் போட்டு இல்லை இல்லை மூணு பா மூணு மாசமா சொல்லியிருக்கேன் இல்லையா சார்?
இல்லை
மூணு மாசமா அவங்க அதே வார்த்தை தான் மூணு மாசமா சொல்லிட்டு தான் இருக்கேன். இவங்க வந்து பார்க்கலாம் இல்லையா? இங்கே பார்க்கணும் தானே அங்கே பாக் மேடம் அந்த கம்பெனிக்கு வந்து நீங்கள் வாங்க, அது பாருங்க.
நேரடி ஆய்வு செஞ்சால் அது பிரச்சனையே இல்லை.
இல்லை எந்த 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 அமைச்சரும் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நேரடி ஆய்வு செஞ்சால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
அது தவறான தகவல். நீங்கள் எதுக்கு அது சொல்கிறீங்க?
சரி மேடம், அதே மாதிரி இப்போ இது எங்கள் மேக்ஸ்வெல் கம்பெனி இருக்குது, அங்கே தான் இந்த பச்சை கலர் தண்ணி வருதுன்னு பதினேழு வருஷமாக சொல்லியாச்சு. அங்கே பக்கத்தில் நாங்கள் சின்ன வயசில் பாத்ரூம் ஓடை இருந்துச்சு, அனாதீனம்னு ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்டு சர்வே நம்பர் நாற்பத்தஞ்சில். அது என் கண்ணுக்கே தெரியல மேடம். அது நீங்கள் அது ஃபஸ்ட்டு ஹில்ஸ் ஹோட்டலுக்கும் அந்த கம்பெனிக்கும் சென்டரில் எடுத்துகிட்டு இருக்காங்க அறுபத்தேழு சென்டருக்கு. அது ஃபஸ்ட்டு அந்த காவாய் மாதிரி தான் இருந்துச்சு, அந்த காவாயும் இல்லை இப்போ. அதான் நான் கொஞ்சம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் குறிச்சிக்கோங்க madam, hills hotel plus Maxwell பக்கம்.
sir, அந்த ஐஎஸ்டபிள்யூடி ப்ராஜெக்ட் அப்போ அதையும் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம் சார்.
அதே மேடம், அதான் நான் சர்வே நம்பரோட சர்வே நம்பர் நாற்பத்தஞ்சு
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இது நோட் பண்ணிக்கோங்க.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்
அதோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத அப்டேட் பண்ணுங்க.
மூக்காண்டப்பள்ளி சர்வே நம்பர் நாற்பத்தஞ்சு இருபத்தேழு இயர்ஸு அறுபத்தேழு சென்ட்டு என் கண்ணுக்கு காட்டிடுங்க. அது ஓட போயிட்டு இருந்தது, அது மூடிட்டு இருக்காங்களே எல்லாரும் சேர்ந்து. ஹில்ஸ் ஹோட்டலு ப்ளஸ் மேக்ஸ்வெல் ரெண்டு கம்பெனியும். அது எப்போ பார்க்குறீங்க? இல்லை என்ன நான் எப்போ உங்களை பார்க்கணும்? திடீர்னு இன்றைக்கி வரீங்க, நாளைக்கு அடுத்த மீட்டிங் தான் வருவாங்க சில பேர். நான் உங்களை பற்றி சொல்ல, நாளைக்கு நான் உங்கள் நம்பர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணிட்டுங்களா எப்படி சார்? ஆ ஆ ஏன்னா அங்கே ஏற்கனவே ஓடை இருந்துச்சு. இங்கே ஃபெரமேனட்டு ஹில்ஸ் ஹோட்டலு அந்த பக்கத்துலலாம் அது அறுபத்தேழு சென்ட் இருக்குது. அறுபத்தேழு சென்ட்டு என் கண்ணுக்கு காணாமல் போயிட்டுருக்கு. அந்த அதை மட்டும் காட்டுங்க சார். ரெவன்யூ ரெக்கார்டு எல்லாம் உங்ககிட்ட இருக்கும், எடுத்தாவே விஓ மேடம் எல்லாம் வராங்க. ஆ அதே போல் மேடம் எங்களுக்கு அந்த லேட்டு இந்த லேக் கிளீனிங்க்கு எதனா கொஞ்சம் பண்ணி கொடுங்க மேடம். மூக்கண்டப்பள்ளி ரொம்ப ஒஸ்ட் ஆகிட்டு இருக்கு மேடம். ஸ்மெல் வருது மேடம் அந்த ஏரியில். நானும் மூணு நாலு வருஷமாக பார்த்துட்டே இருக்கேன், அது ஃபுல்லு ஸ்மெல் வருது. யாரானா எதானா ஒரு இல்லை ஹெச்ஆர் கம்பெனிங்களில் உள்ள ஹெச்ஆர் ஒரு மீட்டிங்கான போடுங்க மேடம். எங்களுக்கான ஒரு ஒரு வாரம் தள்ளி போட்டு அவங்களுக்கு போடுங்க மேடம். ஒரு நூறு கம்பெனியில் எதானா ஒரு ஒரு இது சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு கம்பெனினா எல்லாரையும் கூப்பிட்டு இல்லை நாங்களே வேணும் ஒரு மண்டபம் தான் ரெடி பண்ணிடுறோம், அவங்களெல்லாம் வர சொல்லுங்க மேடம். அவங்க வந்தால் எதானா ஒன்று கொடுக்கட்டும், அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்லவோ ஏதோ அது பண்ணுங்க மேடம்.
சிஎஸ்ஆர் மூலமாக நம்ம கண்டிப்பாக ரெக்வஸ்ட் பண்ணலாம் சார். Yes sir.
அதே போல் இபிக்காரங்க வந்திருக்காங்களா மேடம்?
இது வந்து
வரலைங்களா மேடம்? சர்வே டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்களா மேடம்? சர்வே டிபார்ட்மெண்ட் யார் மேடம்? ஆ எங்கள் வேணுகோபால் சாமி கோயிலில் சர்வே பண்ணி கொடுன்னு நீங்கள் தானே எனக்கு ஃபோன் போட்டீங்க நாலு மாதம் முன்னாடி.
ஆ வேணுகோபால் சாமி கோயிலில் சர்வே பண்ணோம் சார். மேயர் சார் சொன்னாங்க, கமிஷனர் சொன்னாங்க. நீங்கள் ஒரே வாட்டி தான் ஃபோன் போட்டிங்க, திருப்பி காணாமல் போயிட்டீங்க. நான் போட்டாவும் எடுக்கிறது இல்லை. இப்போ அது இப்போ பண்ணுறீங்களா இல்லை திருப்பி? மேடம் அது நாலு ஏக்கரா இருக்குது மேடம். நாலு ஏக்கரால முக்கால் ஏக்கரா ஆட்டை போட்டாங்க.
ஒரு ஒரு நிமிஷம். அது வந்து கோயில் இடம் வந்து அவங்க தான் வந்து சர்வே பண்ண வைக்கணும்,
ஆ கோயில் லேண்டு தான் சார். அவங்க இருக்கட்டும் சார், அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க போட்டோம். இப்போ நம்ம மாநகராட்சிக்குள்ளே தான் இருக்குது, அது என்ன வேறு இடத்துல இல்லை, அது ரெஃபர் பண்ணுங்க.
ரெஃபர் பண்ணலாம். அது நம்ம செய்யலாம்.
ஆ
நாம் நம்ம சர்வேரை வந்து அவங்க தான் ரெஃபர் பண்ணணும். நம்ம ரெஃபர் பண்ணலாம், சர்வேரை வந்து அவங்க தான் வந்து சர்வே பண்ண வைக்கணும்.
மேடம் சார் அது ரெஃபர் பண்ணுறதுக்கு நாலு.